எம்மா, நான் இப்ப குளிக்க மாட்டேம்மா, எனக்கு டயர்டா இருக்கு. நீங்க எதுக்கு காலையெல்லாம் பிடிச்சி இழுக்கிறீங்க? எனக்கு காலெல்லாம் வலிக்குது.
நீ பண்ற சேட்டைக்கு என்னதான் என்ன பண்ண சொல்ற? நீ குளிச்சு எவ்வளவு நாளாகி போச்சு கண்ணு, உன் மேல இருந்து கப் அடிக்குது.
என்ன பிடிச்சி இப்படி இழுக்கிறீங்களே? அக்கா பக்கத்துல உட்கார கூட முடியலம்மா, ரொம்ப கப்படிக்கிறாங்க. அவங்கள முதல்ல குளிக்க வைங்க.
ஆமா கண்ணு, அவளையும் தான் குளிக்க வைக்கணும். உன்னை தர தர இழுத்துட்டு போறான் பாரு, அந்த மாதிரி அவளையும் இழுத்துட்டு போவேன். அவ இப்ப எங்க ஒளிஞ்சிருக்கிறான்னு தெரியல, கையில மட்டும் மாட்டினானா அவ்வளவுதான்.
யாராவது என்ன காப்பாத்துங்களே.
உன்னை இப்ப யாரும் காப்பாத்த மாட்டாங்க. ஐயா, இங்க இருந்து பார்க்கவே கரண கொடூரமா இருக்கே. அம்மா காலையில வர புடிச்சு இழுத்துட்டு போறாங்க. நல்ல வேளை இங்க வந்து ஒளிஞ்சுகிட்டது, நல்லதா போச்சு. சட்டை கழட்டு, இங்க குளி.
எனது சட்டையை கலட்டா? எம்மா, ஆல்ரெடி இந்த இடம் ஃபுல்லா குளிரா இருக்குமா, இதுல இந்த ஜில்லு தண்ணியை வேற என் மேல ஊத்துனா நான் ஃப்ரிட்ஜில் வச்ச குல்ஃபி மாதிரி ஆயிடுவேம்மா.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல கண்ணு, நீ குல்ஃபி ஆகு, அதை எடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன். இந்த பிள்ளைங்கெல்லாம் எங்க இருந்தா இப்பெல்லாம் பேச்ச கத்துக்குதோ தெரியல.
என்னது எடுத்து சாப்பிடுவீங்களா? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க எவ்வளவு விளையாட்டா சொல்றீங்க.
ஆமா, நீ சீரியஸா பேசுறது எனக்கு விளையாட்டு தான். குளி, ஒழுங்கு மரியாதையா சட்டை கழட்டு.
நான் எப்படி குளிக்கிறது? இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு தண்ணி, எனக்கு குளிக்கவே மூடில்ல. எங்க நின்று இருந்த அம்மாவை காணோம், எங்க போயிருப்பாங்க?
எங்கேயும் போல, பின்னாடி தான் நிக்கிறேன்.
என்னம்மா கையில குச்சியோட நிக்கிறீங்க?
ஆமா, உன்கிட்ட எவ்வளவு நேரம் தான் நானும் ஓரியாடுறேன். காலையில குளின்னு சொன்னதுல இருந்து என்னை எவ்வளவு தான் அலைய வைக்கிற நீனும். உன்கிட்ட நான் பேசினாலும் சரிப்பட்டு வராது, இந்த குச்சி பேசினாதான் நீ கரெக்டா வலிக்கு வருவ.
ஐயோ, தண்ணிய பார்த்தாலே ஜில்லுன்னு இருக்குதே. கையெல்லாம் நடுங்குது, காலெல்லாம் நடுங்குது, வாய் கூட நடுங்குது. அம்மா, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகும்போது காலையில எந்திரிச்சு குளிச்சிட்டு போயிடட்டுமா?
யாரு நீ? ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி நீ குளிச்சிட்டு போவியா? இத நான் நம்பணும். அவ்வளோ நல்ல பையனாக நீ. இன்னைக்கு லீவ் இருந்தே நீ காலையில என்ன ஆட விட்டு ஓட விட்டு பத்து மணிக்கு ஆரம்பிச்சது, இப்ப மூணு மணி ஆகுது, இன்னும் நீ குளிக்கல. இதுல நாளைக்கு இருக்கிற ஒரு மணி நேரத்துல எந்திரிச்சு நீ குளிச்சிருவியா? இத நான் நம்பணுமா? கண்டிப்பா நான் நம்ப மாட்டேங்கன்னு.
எம்மா, இன்னைக்கு லீவு, அதனால தான் நான் இவ்வளவு நேரம் ஆடிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு ஸ்கூல் இருக்கிறனால பொறுப்பா எந்திரிச்சு குளிச்சிருவேம்மா.
நீ என்னதான் முதல்ல கண்ணீர் விட்டாலும் உன் பேச்ச நான் நம்ப மாட்டேங்கன்னு. இப்ப நீ குளிக்கலன்னா அப்புறம் அடுத்த வாரம் வரை நீ எடுத்துட்டு போயிடுவ. நீ எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். இப்ப மட்டும் நீ குளிக்கல, புலி மேல இருக்கிற கோடு மாதிரி உன் முதுகுல கோடு விழுவ போகுது.
எம்மா கரப்பாம்பூச்சி
ஓடிட்டானா? இரி வரேன். டேய் நில்லுடா.
நின்றா நீங்க தான் பிடிச்சிருவீங்களே, நிக்க மாட்டேனே.
நீ எங்க ஓடினாலும் உன்னை விட மாட்டேன்டா.
வேகமா ஏறின மேலனா அம்மா வந்து புடிச்சிருவாங்களே. எம்மா ஏறுறதுக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கே. பா அப்பாடி ஏறியாச்சு. இது ஏறத்துக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம் போல.
குளிக்காமயே நீ குளிர ஓட்டிடலான்னு பாக்குறியா? உன்னை நான் விட மாட்டேன். டேய் என்னடா குரங்கு மாதிரி மரத்து மேல ஏறி உட்கார்ந்திருக்க? ஒழுங்கு மரியாதையா கீழ இறங்கி வா.
ஆ நான் கீழே இறங்கி வர மாட்டேன்.
இப்ப மட்டும் நீ இறங்கல உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துருவேன். அப்புறம் நான் குடுக்குற அடியை விட உனக்கு பலமா விழுவ போகுது பாத்துக்க.
நீங்க அப்பாவை கூட்டிட்டு வர வரையும் இங்க இருக்கிற பூவையா பறிச்சிட்டு இருப்பேன். நீங்க வர்றதுக்குள்ள நான் கீழே இறங்கி ஓடியே போயிடுவேன்.
உனக்கு அவ்வளவு திமிரு ஆயி போச்சா? இரு, அப்ப நானே மேல வரேன். இரு, உன்னை மேல வந்து வச்சுக்கிறேன். எம்மா முதுகு.
உன்னால மேல ஏற முடியாதுமா.
உன்னை என்ன விடுவேன் நினைச்சியா? இங்க பாரு, மறுபடியும் வருவேன்.
உங்களுக்கு எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை? திரும்ப திரும்ப ஏறி ஏறி கீழே தானே உழுவுறீங்க. நீங்க மரத்துல ஏறி கீழே உழுவுறத பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. வயிறு வர வலிக்குது சிரிச்சு சிரிச்சு.
எம்மா இவனை பிடிக்கிறன்னே இடுப்பு உடைஞ்சிரும் போல. என்ன பார்த்தா உனக்கு சிரிப்பு வருதா? இரு, உங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன்.